என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இந்த ஆண்டு தொடங்கி கடந்த நான்கு மாதங்களை தேவாதி தேவன் அவருடைய பெரிதான கிருபையின் நிமித்தம் நாம் நிறைவு செய்திருக்கிறோம். எல்லா விதத்திலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து, நம்மை தப்புவித்து, நம்முடைய தேவைகளை நிறைவாக சந்தித்து அவர் நம்மை கரம்பிடித்து நடத்தி வந்து இந்த ஐந்தாவது மாதத்தை அவர் காணும்படி செய்தாரே. ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஐந்தாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து இவ்விதமாக சொல்கிறார். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஐந்தாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் சொல்கிறார், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும். நீங்கள் மேன்மை அடைய வேண்டும். ஆண்டவர் விரும்புகிறார். நீ எல்லா விதத்திலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்க. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் ஆசீர்வாதம் பெருகும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த புதிய மாதத்திலும் நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் ஆசீர்வதிப்பார். உன் கையின் பிரயாசத்தை ஆண்டவர் பெருக செய்வார். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் ஒரு வித்தியாசத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன் வருமானத்தை பெருக செய்வார். உன் வேலையிலே அவனை ஆசீர்வதித்து உன் வியாபார தொழிலிலே அவர் பெருக செய்வார். உன் ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீ படிக்கிற இடத்திலே கர்த்தர் உன் பெயரை கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த ஐந்தாவது மாதத்திலும் நீங்கள் இடம் கொண்டு பெருகத்தக்கதான ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். வேதத்தில் யாபேஸ் என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை குறித்து நாம் நன்றாக தெரியும். யாபேஸ் உடைய தாய் அவனை துக்கத்தோடு கூட பெற்றெடுத்தாளாம். அவனுக்கு துக்கத்தின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் யாபேஸ் என்ற பெயரை அவள் வைத்தாளாம். ஆகையினால் அவன் கனவீனப்படுத்தப்பட்டான், அவமானத்திற்குட்படுத்தப்பட்டான், அவன் ஒதுக்கப்பட்டான்.
அவன் ஒரு பாத்திரமாக அவனை எண்ணவில்லை, ஒரு மனுஷனாக அவனை எண்ணவில்லை. எல்லாரும் அவனை கனவீனப்படுத்தினார்கள். அவனுடைய குடும்பத்தார் அவனை ஒதுக்கினார்கள். அவன் சகோதரர்கள் அவனை ஒதுக்கினார்கள். சுற்றுப்புறத்தார் அத்தனை பேர் அவனை நிந்தித்தார்கள், அவனை அவமானப்படுத்தினார். அவனுடைய வாழ்க்கையே ஒரு கசப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருந்தது. வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது. துக்கத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா இருந்தது. சற்று யோசித்து பாருங்களேன், அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் சொல்லி யோசித்து பாருங்களேன். எல்லாரும் அவனை ஒதுக்கிறாங்க. கூட பிறந்த சகோதரெல்லாம் அவனை ஒதுக்கி நிந்திக்கிறாங்க. அப்பொழுதுதான் யாபேஸ் ஒரு நாள் ஆண்டவரை நோக்கி இவ்விதமாக அவர் ஜெபிக்கிறார். என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். என்னை நிந்தித்தவர்களுக்கு மத்தியில் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி அவர் வேண்டிக் கொண்டார். அவர் வேண்டிக் கொண்டபடியே தேவாதி தேவன் அவனை ஆசீர்வதித்தாரா. அவருடைய பெயரை கனப்படுத்தினாராம். அவருடைய சகோதரருக்குள்ளாக அவனை கனப்படுத்தினாராம். அவரை ஆசீர்வதித்த பிறகு அவருடைய சகோதரர் அத்தனை பேரும் அவரை தேடி வந்தார்களாம். யாரெல்லாம் அவனை நிந்தித்தார்களோ, யாரெல்லாம் அவனை ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் அவனை வேதனைப்படுத்தினார்களோ, அவனை கண்டு ஆச்சரியப்பட்டு போனார்களா. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கை அப்படி இருக்கிறதா? நீங்கள் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறீங்களா? கனவீனப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறீங்களா? உங்களை ஒரு பொருட்டாவே எண்ண மாட்டாங்களா? எல்லாரும் என்னை நிந்திக்கிறாங்க சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க. எந்த இடத்துல நீங்கள் கனவீனப்படுத்தீங்களோ அதே இடத்துல கனத்திற்குரிய பாத்திரமாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் கனத்துக்குரிய பாத்திரமாக மாறுவீர்கள். உங்களை நிந்தைகளை புரட்டி போடுகிற தேவன், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாறா என்ற கசந்த நிலைமைகளை மதுரமாக மாற்றுகிற தேவன், உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவன் உங்கள் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். யாபேசனுடைய எல்லையை பெரிதாக்கின தேவாதி தேவன் இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு இருக்கிற எல்லா குறைகளையும் தேவன் நிறைவாக்கி உங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை நிந்தனைகள், போராட்டங்கள், கனவீனங்கள் அத்தனையும் மாற்றி உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார்.
புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அவமானப்படுத்தப்பட்டவர்களாய் துக்கங்களாய் நிறைந்து காணப்படுகிற உங்க வாழ்க்கையை தேவன் ஆசிர்வதிக்க போகிறார். யாபேசின் இஸ்ரவேல் தேவனை நோக்கி கூப்பிட்டது போல, யாபேஸ் தேவன் ஆசீர்வதித்த அவனுடைய பெயரை கனப்படுத்தியது போல ஆண்டவர் உங்க பெயரையும் அவர் கனப்படுத்த விரும்புகிறார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லையை பெரிதாக்கி எல்லா விதத்திலும் உங்களை கனப்படுத்த போகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று ஆகிய வசனங்களை வாசித்து பாருங்கள். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகளை விரிவாக்கட்டும், தடை செய்த உன் கயிர்கள் நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவர் அவ்விதமாக உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் தேவாதி தேவன் அவனை அழைத்தார், ஆசீர்வதித்தார், அவனை பெருக பண்ணி அவனை கனப்படுத்தினார். அதே போலவே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தை அவர் பெருக பண்ணுவார். எதெல்லாம் நீங்க குறை உள்ளவர்களாக இருக்கிறீங்களோ அதில் அத்தனை ஆண்டவர் உங்கள் குறைகளை நிறைவாக்கி உங்க வாழ்க்கையை ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் காண செய்து தீங்கு துக்கப்படுத்த கூடாதபடிக்கு தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். தீங்கு செய்கிறவனாகிய பொல்லாத சத்துருவின் கைகளுக்கு ஆண்டவர் உங்களை நீக்கலாக்கி தப்புவிப்பார். யாபேசை தப்புவித்த தேவன், யாபேசை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து உங்களையும் அவர் கனப்படுத்துவார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை அவனுக்கு அருளின தேவன் உங்களுக்கும் அருளி செய்து உங்க பெயரை சிறந்திருக்கும்படி செய்துவார். இந்த மாதத்தில் உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உடைய குறைகள் அத்தனை அவர் நிறைவாக்கி சகல விதத்திலும் அவர் உங்களை ஆசீர்வதித்து தேவன் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் பெருக வேண்டும், நீங்கள் மேன்மை அடைய வேண்டும், நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். விசுவாசத்தோடு கூட உங்கள் கூடாரத்தின் இடத்தை, உங்கள் எல்லையை விரிவாக்குங்கள், உங்கள் தரிசனத்தை பெருக செய்யுங்கள். கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். வில்லியம் கேரி என்ற தெய்வ மனுஷர் அவர் இவ்விதமாக அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை திட்டமிடுங்கள், கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்து முடியுங்கள் என்று சொல்லி அவர் வழங்கினார். அதே போல பெரிய காரியங்களை தூர தரிசனத்தோடு கூட காணுங்கள்.
நீங்கள் எல்லா விதத்திலும் பெருகிறவர்களாய் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசத்திலே முதலாவது பெருகுங்கள், அன்பிலே பெருகுங்கள், கிருபையிலே பெருகுங்கள். ஆட்டோமேட்டிக்கா தேவன் எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் பெருக செய்வார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா விதத்தும் உங்களை கனப்படுத்துவார். யாபேசின் ஜெபத்தை கேட்டு யாபேசை ஆசீர்வதித்த கர்த்தர் உங்கள் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களையும் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பார். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். உன் வாழ்க்கையில எதெல்லாம் பாழாய் போயிற்றோ, எதெல்லாம் வீணாய் போயிற்றோ, உன் வாழ்க்கையே ஒரு பாழாய் போனது போல இருக்குதா? இடிந்து போன மதிலை போல உன் வாழ்க்கை பட்டணம் இருக்குதா? நீ செய்யற ஒவ்வொரு காரியம் வாய்க்காமல் போகுதா? கவலைப்படாதீங்க. இனி பாழாய் கிடந்த பட்டணங்களை நீ குடியேற்றுவிப்பாய். பாழானதை நீ சுதந்தரித்துக் கொள்வாய் கர்த்தருடைய நாமத்தினால். நீ வலதுபுறத்திலும் இடது புறத்திலும் இடதுபுறத்திலும் பெருகுவாய் கர்த்தருடைய நாமத்தினால். உன் சந்ததியார் ஜாதிகள் சுதந்தரித்துக் கொண்டு எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேளையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார். இந்த மாதத்துல கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட உங்களை ஆச்சரியமாய் நடத்தும். நீங்க வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். தேவன் செய்யக்கூடிய காரியத்தை உங்கள் கண்கள் அற்புதமாக பார்க்கும். நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நிந்தையான வார்த்தைகளினாலே, கசப்பிருந்த வார்த்தைகளினாலே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? உன் நிந்தைகளை கர்த்தர் புரட்டி போடுவார். உன் கசப்பான வார்த்தைகளை கர்த்தர் புரட்டி போடுவார். உன் வேதனைகளை கர்த்தர் புரட்டி போடுவார். தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உன் வாழ்க்கையிலே புரட்டி போட முடியாத காரியங்கள் அத்தனையும் என் ஆண்டவர் புரட்டி போட்டு உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையை பெருகும்படி செய்வார். எல்லா விதத்திலும் நீ கனத்துக்குரிய பாத்திரமாக நீங்கள் மாறுவீர்கள், மாறுவீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். இந்த மாசம் நிச்சயமா கர்த்தருடைய மகிமை அதிசயத்தை நீங்க பார்ப்பீங்க. இன்னும் பிள்ளைங்க உங்க குடும்பத்துல அடுத்த வகுப்புக்கு போவதற்கு ஆயத்தமா இருப்பாங்க. மேற்படிப்புக்கோ அல்லது அடுத்த வகுப்புக்கோ அதுக்காக பணம் தேவையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு தேவையான பணம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. குடும்பத்துக்கு தேவையான காரியங்கள் பணம் அவசியமாக இருக்கிறது.
அந்த பணக்குறையை ஆண்டவர் மாற்றி எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாசத்துல ஆச்சரியமா உங்களை நடத்தி அதிசயத்தை காண செய்வார். உன் வாழ்க்கை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, அப்பாமை சோத்துரிக்கிறோம். கடந்த நான்கு மாதங்களை தேவன் எங்களை ஆச்சரியமாய் நடத்துனீங்க ஆண்டவரே. இந்த ஐந்தாவது மாதத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றி வைப்பார்கள் என்று சொன்ன வாக்குத்தத்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால் இந்த வார்த்தையை சுதந்தரித்துக் கொள்கிறோம். இந்த வார்த்தையின் வாழ்க்கையில் நிறைவேறும்படி சுதந்தரித்துக் கொள்கிறோம். இந்த வார்த்தைக்குரிய வாக்குத்தத்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்கிறோம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க, அவர்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகத்தக்கதாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவங்க வேலையிலே ஆசீர்வதிங்க, அவங்க வியாபாரத்தில் ஆசீர்வதிங்க, அவருடைய கையின் பிரயாசத்தை வருமானத்தை பெருகபடி செய்யுங்க ஆண்டவரே. அப்பாமை சோத்துரிக்கிறோம். எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகளை கனப்படுத்துங்க. யாபேசுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக செய்தீங்க ஆண்டவரே. அதே போல உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் கனப்படுத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிற தகப்பனே. அப்பாமை சோத்துரிக்கிறோம், ஸ்தோத்துரிக்கிறோம். இந்த ஐந்தாவது மாதத்திலே உம்முடைய பிள்ளைகள் திட்டமிடுகிற காரியங்கள், வேண்டிக் கொள்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தருளும். ஆண்டவருடைய கரம் கூட இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, குடும்பத்தில் பிள்ளைகள் அடுத்த வகுப்புக்கு, மேற்படிப்புக்கு, பள்ளிக்கு கடந்து போகிறார்கள். ஆண்டவருடைய கரம் கூட இருக்கட்டும். பிள்ளைகளுக்கான பண தேவைகளை சந்திங்க. குடும்பத்தில் இருக்கிற பண தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. தேவைகளோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவைகளை நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். பண நெருக்கடியான சூழ்நிலை, கடன் பிரச்சனையான சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுங்க. சரீர பலவீனங்களை மாற்றுங்க. ஒரு புதிய கிருபையை கொடுங்க ராஜாமுடைய பிள்ளைகளுக்கு. ஆண்டவர் இன்னும் விசுவாசத்துல பெருகணும், ஜெபத்துல பெருகணும், வேத வாசிப்புல பெருகணும். ஆண்டவரே, உம்மை சோத்துரிக்கிறோம். எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகள் பெருக செய்தருள வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவர், இந்த பூமியில உம்முடைய பிள்ளைகள் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க ஆண்டவருடைய கரமுடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த ஐந்தாவது மாதத்தை ஆச்சரியமாய் அதிசயமாக எல்லா விதத்திலும் உம்முடைய பிள்ளைகள் நடத்த போகிற தயவிற்காக நன்றி. அதிசயங்களை செய்ய போவதற்காக நன்றி. அற்புதங்களை செய்ய போவதற்காக நன்றி. அவங்க எதிர்பார்த்த காரியங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. பாழாய் போன அத்தனை உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை சுதந்தரித்துக் கொள்ளத்தக்க கர்த்தர் கிருபை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாபேசை கனவீனப்படுத்தினாங்க, அவனை நிந்தித்தாங்க, அவனை ஒதுக்கினாங்க. ஒரு நாள் கர்த்தர் யாபேசுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு அவரை கனத்துக்குரிய பாத்திரமாக ஆசீர்வதித்து பெருக செய்து மேன்மைப்படுத்தினீங்க. அதே போல உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதித்து எல்லா விதத்திலும் உங்க பிள்ளைகளை கனப்படுத்துவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதிலும் உடைய பிள்ளைகளை அதிசயங்களை காணத்தக்க அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி ஆத்துமா சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த ஐந்தாவது மாதத்துல ஆண்டவர் நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகத்தக்க ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் ஆசிர்வதிப்பார், ஆச்சரியமாய் நடத்துவார், அற்புதங்களை காண்பீர்கள். God bless you.